குரு பெயர்ச்சி மகா யாகம் இடம் மண்ணிவாக்கம் மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும் ஒன்பது மூன்று நான்கு இரண்டு என்றில் தொடர்பு கொள்ளவும் இந்த நெருக்கமாக அனுதனமும் நீங்கள் வழிபடுகிறீர்களோ அவர்களுக்கு வருடத்தில் ஒரு முறையாவது வீட்டில் ஹோமம் செய்ய வேண்டும் என்ன ஞாபகம் வரும் நெய் தான் ஞாபகம் வரும் ஆனா இன்னைக்கு கோமத்துக்கு நெய் வச்சிருக்கான் அந்த நெய்யை எக்காரணத்தை கொண்டு சாப்பிட கூடாது சாப்பிட்ட செத்து போயிடும் அதுதான் உண்மை ஒவ்வொரு பொருளுக்கும் இப்ப சமீபத்துல கருங்காலின்னு அதுதான் நிறைய இப்ப இருக்கு இப்ப நிறைய பேர் சொல்றாங்க ஏதாவது ஒரு மீன் கூட போட்டுருந்தான் எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் கருங்காலி மரத்தையே பிடிக்கிட்டு வந்து உட்கார வைக்கணும் அப்படின்னு உண்மையாலுமே கருங்காலி எதுக்கு பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள்னா ஹோமத்துக்கு தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க அந்த தன்முனை எப்படியாவது கடவுளை இங்கே கொண்டு வர வேண்டும்ங்கிற அந்த ஆர்வம் எல்லா விஷயத்துக்கும் ஆர்வம் தான் சார் இது முக்கியம் எப்படி இவ்வளவு பெரிய பணக்காரர்னாருன்னா அவருடைய ஆர்வம் எல்லா உழைப்பில் வரக்கூடிய ஆர்வம் அதே மாதிரி கடவுளிடத்துல யாகம் பண்ணும் போதும் ஹோமம் பண்ணும் போதும் நம்ம காட்டக்கூடிய ஆர்வம் முதல் விஷயம் இதெல்லாம் சொல்றாங்க ஒவ்வொரு ஹோமத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு ஆனா எல்லா பலனையும் தரவல்ல ஒரு ஹோமம் இருக்கும்னு சொன்னா நீங்க எந்த தெய்வத்தை மனமுருகி தினமும் வழிபடுறீங்களோ அவங்களுக்கான ஹோமத்தை வீட்டிலே செய்தால் நிச்சயமாக பலன் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகம் என்னன்னா ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் ஆகமத்தோடு இப்படி இருப்பாராம் ஆகமத்தோடு ஒன்று இருக்கக்கூடிய இறைவன் ஆகமம் சொல்லக்கூடிய வழியிலே வழிபட்டால் நிச்சயமாக இறைவன் நட்பேரை தருவார் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கதை மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க ஆன்மீக கிளிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள் வணக்கங்கள் என்கிட்ட ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டார் சார் நாங்கள் வீடு கட்டினப்போ ஒரு ஹோமம் ஒன்று பண்ணோம் ஐயர்லாம் கூப்பிட்டு வந்து ஹோமம் எல்லாம் பண்ணோம் அதுக்கப்புறம் பதினேழு வருஷம் ஆயிடுச்சு சார் இன்னமும் ஹோமமே பண்ணல சமீபத்தில் போய் ஜாதகம் பார்த்தோம் அதில் உங்கள் வீட்டில் ஹோமம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க என்ன ஹோமம் சார் பண்ணுறது இப்போ நிறையா பேர் என்னென்னா நம்ம வீடு கட்டினதுக்கப்புறம் ஹோமங்கிறதையே நிப்பாட்டிட்டோம் அதுக்கப்புறம் பண்ணுறதே கிரகப்பிரவேசத்தி ஹோமத்தில் கூட என்னென்னா தலைவர் அவங்க தலைவியை என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் பண்ணி வெடியே வெடியே தூங்காமல் இருந்து கரெக்டாக ஹோம் பண்ணும்போது தூங்கிடுவாங்க நிறையா வீட்டில் அப்படித்தான் நடக்கும் ஹோம் பண்ண அவர் தூங்கிட்டு இருப்பார் ஐயர் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்லல ஆனால் நம்மளுடைய சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய காலம் தொட்டு அதாவது உலக உற்பத்தியான காலம் தொட்டு என்றைக்கு இறைவனுடைய இருப்பை ருஷிகள் உணர்ந்து கொண்டார்களோ அவர்கள் தேர்ந்தெடுத்த மிக முக்கியமான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த யாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இறைவனை இறைவனுடைய பெரும் கருணையை பெரும் கருணையை இழுத்து நம்ம கிட்ட கொண்டு வரக்கூடிய ஆற்றல் ஒரு சில விஷயங்களுக்கு உண்டு அதில் ஒன்று வேதம் இன்னொன்று ஆகமம் வேதத்துக்கும் ஆகமத்துக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா வேதம்ங்கிறது முழுக்க முழுக்க இறைவனுடைய தத்துவ ரீதியான விஷயங்களை எடுத்தெடுத்து சொல்லுவது வேதம் ஆகமம்னா என்னன்னா இறைவனை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத ஏ டு செட்டு அத்தனையும் சொல்லக்கூடிய ஒரு மிக அற்புதமான அருளாற்றுறதுனா ஆகமம் இந்த ஆகமம் யார் சார் சொன்னா மனுஷன் சொன்னானா பார்வதி தேவிக்கு சிவபெருமான் உபதேசிக்கிறாள் என்னை தன்னை எப்படி பூஜிக்க வேண்டும்ங்கிறத பார்வதி தேவிக்கு சிவபெருமான் உபதேசிக்கிறார் தன்னுடைய ஐந்து முகங்கள் சிவபெருமானுடைய ஐந்து முகங்கள் இருக்கு ஈசானம் தற்புருஷம் வாமதேவம் அகோரம் சத்யோஜாதம்னு ஐந்து முகங்கள் இந்த ஐந்து முகங்கள்ல இருந்தும் ஒவ்வொரு ஆகமமாக வந்து அந்த ஆகமத்தெல்லாம் சிவபெருமான் பூஜிப்பதற்காக உருவாக்கப்பட்டு இந்த ஆகம முறைப்படி தான் ஹோமங்கள் செய்யப்படுகிறது சரி சார் இது கோவிலில் வீட்டில் வீட்டில் என்னென்ன ஹோமங்கள் எல்லாம் பண்ணலாம் உங்களுக்கு எந்த இறைவன் இஷ்ட தெய்வமோ முருகனா விநாயகரா இல்லை அம்பாளா சிவபெருமானா எந்த தெய்வங்கள் உங்களுக்கு மனரீதியாக நெருக்கமாக அனுதனும் நீங்கள் வழிபடுகிறீர்களோ அவர்களுக்கு வருடத்தில் ஒரு முறையாவது வீட்டில் ஹோமம் செய்ய வேண்டும் இந்த ஹோமம் செய்யும் போது ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குங்க ஏன்னா இன்னைக்கு எதிலெல்லாம் கலப்படம் பண்ண முடியுமோ கடவுள் விஷயத்தில் கொண்டு கடப்படம்னு ஆகிப்போச்சு அன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று பார்க்குறேன் அவர் என்ன மந்திரம் சொல்கிறாருன்னு அவருக்கும் தெரியல நான் தயவு செஞ்சு இந்த பதிவில் யாரையும் குற்றம் சொல்லவும் இல்லை யாரையும் வந்து நான் வந்து தாழ்மைப்படுத்தவும் இல்லை இது என்னுடைய என்னுடைய சின்ன அறிவுக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் ஒரு ஹோமம் அப்படிங்கிறது என்னன்னா நம் உள்ளுக்குள்ளே இறைவன் அப்படி எப்படி இருக்கார் நான் மூச்சு காத்தாக உயிராக இருக்கிறார் இந்த உயிராக இருக்கக்கூடிய பரம்பொருளை நெருப்பாக மாற்றக்கூடிய வித்தை ஹோமம் அதனால தான் கும்பாபிஷேகத்தில் இறைவனையே கொண்டு வந்து நிப்பாட்டுவதற்கு இறை சக்தியை உள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டுவதற்கு ஹோமங்கள் பயன்படுத்து பயன்படுத்தப்படுகிறது அப்போ இந்த ஹோமம் பண்ணும்போது சொல்லக்கூடிய மந்திரங்கள் மிக மிக முக்கியம் இப்போ உதாரணத்துக்கு கணபதி ஹோமம்னு ஒன்று பண்ணுறோன்னு வைங்க இந்த கணபதி ஹோமத்தில் என்னென்னா அருகம்புல் போடுறாங்க இந்த அருகம்புல் போடும்போது அந்த ஸ்வாகான்னு சொல்லி போடுறாங்க ஸ்வாகானா என்ன நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன் அந்த ஹோமம் பண்ணும்போது அதுக்கு விதி இருக்குங்க ரூல்ஸ் எவ்வளவு அழகாக சொல்லுதுன்னா அந்த ஹோமம் தளர் அப்படி நெருப்பு அப்படி சுடர் எரியும் எரியும்போது அந்த அருகம்புள்ள எடுத்து அப்படி போடும்போது என்ன அந்த நெருப்பு வடிவில் விநாயகருங்கிற அந்த அழகான குழந்தை உட்கார்ந்துருக்கு அதுக்கு சின்ன தும்பிக்கை அந்த தும்பிக்கையிலே அந்த அருகம்புள்ள கொடுக்குற மாதிரி பாவனை இருக்கணுமா இது ஒரு விஷயம் ரெண்டாவது நீங்கள் ஹோமம்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும் நெய் தான் ஞாபகம் வரும் ஆனால் இன்னைக்கு கோமத்துக்கு நெய் வச்சுருக்கான் அந்த நெய்யை எக்காரணத்தை கொண்டு சாப்பிட கூடாது சாப்பிட்டா செத்து போயிடும் அதுதான் உண்மை ஏன்னா அது எரியறது தானே சார் நல்லா நினைச்சு பாருங்க என்னுடைய கடவுளுக்குன்னு நான் சொல்லும்போது எவ்வளவு அர்ப்பணிப்போடு இருக்கணும் அர்ப்பணிப்பு எப்ப தெரியுங்களா வரும் அன்பு இருந்தா தான் அர்ப்பணிப்பு வரும் இல்லைன்னா வராது இப்ப அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுக்கிறேன்னா ஏனாதானு எடுக்க மாட்டோம் மனைவிக்கு ட்ரெஸ் எடுக்கிறேன்னா ஏனாதானன்னு எடுக்க மாட்டோம் குழந்தைக்கு ஏதாவது வாங்குறேன்னா தானே எடுக்க மாட்டோம் ஏன்னா அங்க அன்பு இருக்கு சார் கடவுளுக்கு போனா சாமி உள்ளதுலேயே கம்மியாக கம்மியா ஏதாவது கொடுங்க கடவுள் என்ன நினைப்பார் இவனுக்கு கம்மியாக கம்மியா என்னக்கு அதை கொடுத்துருன்னு கடவுள் நினைப்பார் அப்போ அப்ப கொடுக்கும்போது கொடுக்குற பொருள் அல்ல முக்கியம் நல்லா கவனிக்கணும் கொடுக்கிற பொருள் அல்ல முக்கியம் அந்த பொருள் கூட அன்பு கலந்திருக்கா அதுதான் முக்கியம் ஹோமத்துக்கு பத்தாயிரம் பஞ்சாயிரம் ஆகும் அதெல்லாம் இல்லை சார் நல்ல திரவியங்கள் நல்ல திரவியங்களை தேடி தேடி பார்த்து ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஹோமத்தை பண்ண முடியும் அப்ப அந்த நெய் பயன்படுத்துறாங்கல்ல ஏன் நெய்யை பயன்படுத்தினாங்க எவ்வளவோ விஷயத்துக்கு எரிக்கிறதுக்கு ஏன் நெய்ய சொன்னாங்க அப்படின்னா ஒரு பாலை கலந்து வை கறந்து வைக்கிறோம் அந்த பால் கறந்து வச்சிங்கன்னா ஒரு நாளில் கெட்டு போயிடும் காய்ச்சி வச்சிங்கன்னா ரெண்டு நாள் நல்லா இருக்கும் தயிரா மாத்தினீங்கன்னா ஒரு வாரம் நல்லா இருக்கும் வெண்ணையா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் நல்லா இருக்கும் வெண்ணைய நெய்யா கெடாது இன்றைக்கும் கேரளா ஆயுர்வேத முறைகளில் நூறு வருஷம் பழமையான கெடாத நெய் இன்னமே இருக்கு அப்போ கெட்டு போகக்கூடிய பாலுக்குள்ள கெடாத நெய் இருப்பது போல கெட்டு போகக்கூடிய உடம்புக்குள்ள கெடாத ஆத்மாங்கிற நெய் இருக்கு அதை பக்தியினால் கடைஞ்சு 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 உள்ளுக்குள்ளே இறைவன் அங்கே சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கிறான் என்னுடைய ஆத்மா இறைவனுக்கு போய் அர்ப்பணமாகட்டும் இந்த பரம்பொருளோடு ஆத் பரமாத்மாவோடு ஆத்மா ஐக்கியமாகட்டும் ஐக்கியமாகட்டும்ங்கிற மிகப்பெரிய சித்தாந்த தத்துவத்தை சொல்லுவது ஹோமன் ஹோமம் பண்ணக்கூடிய அந்த நெய் ஆனா இன்னைக்கு அப்படி எதுவும் கிடையாது ஐயர் பாட்டுக்கு சொல்வார் அவர் பாட்டுக்கு ஊத்துவார் சுற்றி இருக்கவங்களாம் எதுக்கு எதுக்கோ உட்காந்துருக்கோம் அப்போ ஹோமம் பண்ணும்போது என்னென்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஒரு சக்தி இருக்குதுங்க அது நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது நான் என் கண் கூட வாழ்க்கையில் பார்த்துருக்கேன் எவ்வளவு அற்புதங்கள் ஒவ்வொரு பொருளுக்கும் இப்போ சமீபத்தில் கருங்காலின்னு அதுதான் நிறைய இப்போ ஆகிட்ருக்கு இப்போ நிறையா பேர் சொல்லுவாங்க ஏதாவது ஒரு மீன் கூட போட்டிருந்தான் எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் கருங்காலி மரத்தையே பிடிக்கிட்டு வந்து உட்கார வைக்கணும் அப்படின்னு உண்மையாலுமே கருங்காலி எதுக்கு பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள்னா தான் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க அக்னி அதாவது சமுத்துன்னு சொல்லுவாங்க ஹோமத்துக்கு ஒவ்வொரு சமுத்து அதாவது அரசங்குச்சியினால ஒரு ஹோமம் ஆழங்குச்சியினால பண்ணக்கூடியது வன்னி சமத்துனால பண்றது புரசு சமத்துனால பண்றது அதுல தான் இந்த கருங்காலி அது யாரோ கண்டுபிடிச்சு ஒரு மாலையாக்கி ஆக்கி மிகப்பெரிய மார்க்கெட்டில் அதுதான் சாமியை விட அதுதான் அதிகமாகிட்டு இருக்குது இன்னைக்கு சாமி கூட தான் வராது கருங்காலி தான் முன்னாடி வருது நம்மளுக்கு நம்பிக்கை இல்லைன்னு வைங்க அது வேற விஷயம் அப்போ கருங்காலி சமத்துனால பண்ணால் ஒரு இது விஷயம் இருக்குது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹோமத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கலசம்னு ஒன்று வச்சுருப்பாங்க நூல் சுற்றி அதுக்குள்ளே தண்ணியெல்லாம் ஊற்றி தேங்காய் எல்லாம் வச்சு ரொம்ப வச்சுருக்குறாங்க என்னன்னா விஞ்ஞானங்க எவ்வளோ பெரிய விஞ்ஞானிகளாக நம்ம ஆள்லாம் இருந்திருக்கிறான்னு நினச்சா ஆனால் இன்னைக்கு எல்லாத்தையும் மூட நம்பிக்கை எல்லாம் ஏதோ பேருக்கு பண்ணுறோம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க படிச்சிருந்தா தானே அதை தெரியும் நம்மளால்தான் முக்காவாசி பேர் படிக்க மாட்டானே எதையோ படிச்சுட்டு கீழே கமெண்ட்ல போட்டுருவோம் அதெல்லாம் மூடநம்பிக்கை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலத்துல இப்படி எல்லாம் நடக்குமா எல்லாமே இதெல்லாம் ஒரு தோன்றுவது அத்தனையும் மறைந்து விடும் தோன்றக்கூடிய அத்தனையும் ஒரு நாள் அழிந்து விடும் அதை நான் வச்சுக்கணும் அப்போ என்னன்னா அந்த ஹோமம் பண்ணுறோம் ஹோமத்தில் ஒரு ஆற்றல் வருது ஆற்றலை கடத்துவதற்காக தர்பையை பயன்படுத்துகிறாங்க அந்த தர்பைக்கு எதிராப்புல ஆற்றலை தாங்குவதற்கு ஒரு சிஸ்டம் வேணும் ஒரு எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டம் வேணும் அதுக்கு கலசங்கிற ஒரு இதை உருவாக்குறாங்க கலச சொம்பில் சுத்தக்கூடிய நூல் வந்து நரம்பு உள்ள ஊற்றுற தீர்த்தம் வந்து ரத்தம் மேலே வைக்கக்கூடிய தேங்காய் தலை மாந்தலை சதை வைக்கக்கூடிய புல்லான கூச்சம் எலும்பு சொல்லக்கூடிய மந்திரமானது உயிர் உள்ளுக்குள்ள சாதாரண தண்ணியை சுத்தப்படுத்துறதுக்கு உள்ள என்னென்ன பயன் றாங்க பாருங்கள் வெட்டி வேறு விழா பச்சை ஜாதிக்காய் ஜாதிபத்திரி பச்சை கற்பூரம் ஏலக்காய் லவங்கம் அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள் இத்தனையும் போட்டு அந்த தண்ணியை புனிதப்படுத்தி வைக்கிறார்கள் அதுக்கப்புறம் இறைவன் எழுந்தறலக்கூடிய இடமாக அதை மாற்றணுங்கிறதுக்காக அங்கே போ அந்த பூஜையை பண்ணக்கூடிய அந்த அர்ச்சகர் மனசார வருண பகவானை பிரார்த்தனை பண்ணுறார் வருணனே இந்த இறைவன் எழுந்தறக்கூடிய இடமாக அது மாறட்டுங்கிறார் அதுக்கப்புறம் ஒன்று சொல்லுவாங்க பிராண பிரதிஷ்டைன்னு ஒன்று இருக்குது பிராண பிரதிஷ்டைன்னா என்னென்னால் இப்போ சமீபத்தில் கூட ராமர் பிராண பிரதிஷ்டை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க மூச்சு காற்றாக இருக்கிற இறைவனை கலசத்தில் எழுந்தருளட்டும் நான் பண்ணக்கூடிய ஹோமத்தில் செய்த அத்தனை ஆற்றல்களும் இறைவனிடத்திலேயே தங்கட்டும் அந்த இறைவனிடத்திலே தங்கி அந்த ஆற்றல் மிகுந்த தீர்த்தத்தை நம்ம வாங்கி குடிக்கிறோம் வீட்டில எல்லாம் தெளிக்கிறோம் அப்போ இறை ஆற்றல் எல்லா பக்கம் நிரம்பு இதுதான் ஹோமத்தினுடைய மிக சுருக்கமான விளக்கம் அப்ப நம்மளுடைய வீட்டுல எப்பெல்லாம் ஹோமம் பண்ணணும் வருஷத்துக்கு ஒரு தடவை நிச்சயமா ஹோமம் பண்ணணும் அது எப்படி பண்ணனும்னா தலை சிறந்த நல்ல அர்ச்சகர்களை கூப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஹோமம் பண்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும் ஆனா இன்றைக்கெல்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அரை மணி நேரத்துல எல்லாம் போயிரு ஒரு தட்டில் வச்சு முடிச்சுட்டு போயிடுறாங்க அப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா ஹோமத்துடைய பலன் கிடைக்குமாட்டால் நிச்சயமா கிடைக்காது அல்ல எந்த டவுட்டும் கிடையாது செய்யும் போது செய்கிறவர்களுக்கும் அந்த ஸ்ரக்தை இருக்கணும் ஸ்ரக்தைனா என்னன்னா அந்த முனைப்பு எப்படியாவது கடவுளை இங்கே கொண்டு வர வேண்டும்ங்கிற அந்த ஆர்வம் எல்லா விஷயத்துக்கும் ஆர்வம் தான் சார் ஜெய் இது முக்கியம் இப்போ ரத்தனன் டாட்டா எப்படி இவ்வளோ பெரிய ஆனார்னா அவருடைய ஆர்வம் எல்லா உழைப்பில் வரக்கூடிய ஆர்வம் அதே மாதிரி கடவுள் இடத்துல யாகம் பண்ணும் போதும் ஹோமம் பண்ணும் போதும் நம்ம காட்டக்கூடிய ஆர்வம் முதல் விஷயம் ரெண்டாவது பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளும் பொருள்களும் ரெண்டாவது மூணாவது சொல்லக்கூடிய வேத மந்திரங்கள் வேத மந்திரங்களுக்குன்னு ஒரு தனி ஆற்றல் இன்றைக்கும் என்றைக்கும் இருக்கும் ஏன்னா ஈஸ்வரனுடைய மூச்சு காற்று வேதம் ஈஸ்வரனுடைய மூச்சு காற்று வேதம் அந்த வேதத்தை ஆகம முறையோடு செய்யக்கூடியதுதான் ஹோமம் இப்படி முறைப்படி செய்யக்கூடிய ஒரு ஹோமத்தினுடைய பலன் நிச்சயமாக அந்த குடும்பத்தை சாரும் என்பதில் எந்த இல்லை இப்ப சமீபமா சொல்லக்கூடியது கணபதி ஹோமம் சுதர்சன ஹோமம் இதெல்லாம் சொல்றாங்க ஒவ்வொரு ஹோமத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு ஆனா எல்லா பலனையும் தரவல்ல ஒரு ஹோமம் இருக்கும்னு சொன்னா நீங்க எந்த தெய்வத்தை மனமுருகி தினமும் வழிபடுறீங்களோ அவங்களுக்கான ஹோமத்தை வீட்டிலே செய்தால் நிச்சயமாக பலன் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை ஏன்னா இதை யார் சார் சொன்னால் நீங்கள் யார் சொல்றதுக்குன்னே கேட்பாங்க இல்லை சமீபத்தில் வேற என்னை வேற டேக் பண்ணிட்டாங்க ஜோசியர் அப்படின்ட்டாங்க சார் நான் ஜோசியர் கிடையாது அதையும் சொல்லிடுறேன் ஏன்னா போகிற பக்கமெல்லாம் எனக்கு சந்திரன் இருக்கார் சார் ராகு அங்கே இருக்கார் சார் சார் நீங்க எங்கே இருக்கீங்க அதை பொறுத்த உங்க வாழ்க்கை அமையும் அப்படித்தான் நான் சொல்லிட்டு வர்றது நான் ஜோதிடர் அதையும் தெளிவாக சொல்லிடுறேன் அப்போ நான் நான் அதை சொல்லலை யார் சொன்னா மணிவாசகர் சொல்றாரு என்னன்னா ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் ஆகமத்தோடு இப்படி இருப்பாராம் ஆகமத்தோடு ஒன்று இருக்கக்கூடிய இறைவன் ஆகமம் சொல்லக்கூடிய வழியிலே வழிபட்டால் நிச்சயமாக இறைவன் நட்பேரை தருவார் என்பதில் எந்த இல்லை வருஷத்துல ஒரு தடவையாவது வீட்டில் நல்ல திரவியங்களோடு மனநிறைவோடு நிறைவோடு ஹோமத்தை செய்யுங்கள் எல்லாம் உள்ள அந்த இறைவனுடைய பெரும் கருணை நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக இருந்து என்றென்றும் அந்த செந்திலாண்டவனுடைய அருள் நினைத்து நிற்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை நன்றி வணக்கம்